நீங்கள் இந்த மாதிரி மவுண்டெயின்ஸ் முன்னாடி ஃப்ளவர்ஸ் வரையும் போது இப்படி வரைகிறீங்களா? ஆனால் ஆக்சுவலாக நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் வந்து பெருசாகவும் தெரியும், போக போக குட்டியாக தெரியும் இல்லையா? அந்த வியூவை ட்ராயிங்கில் எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். நான் சிம்பிளாக வந்து புஷ்ஷஸ், மவுண்டெயின்ஸ், அதுக்கப்புறம் ஒரு குட்டியாக ஒரு ரோடு இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கிட்டேன். அப்புறம் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கீழே வந்து கொஞ்சம் ப்ராடான லைன், போக போக சன்னமான லைனாக போட்டுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற லைன் பார்த்திங்கன்னா நான் பெரிய ஃப்ளவராக வரைஞ்சிருக்கேன். இது வேறு வேறு ஷேப்பில் நான் எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா, ஒரு ஃப்ளவர் பார்க்குறதுக்கு மலர்ந்த மாதிரி இருக்கும் ஃபுல்லாக, இன்னொன்று மலர்ந்துக்கிட்டே இருக்கிற ஸ்டேஜில் இருக்கும். ஸோ அதை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறதுக்காக ஒரு பேட்டர்ன் வந்து ட்ரம்ஸ் மாதிரி போட்டிருக்கேன். இன்னொரு பேட்டர்ன் பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் போட்டிருக்கேன். ட்ரம்ஸ் மாதிரி இருக்கிற பேட்டர்ன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி, அதாவது இது வந்து மலர்ந்துட்டுருக்கிற ஃப்ளவர் மாதிரி நம்ம போட்டிருக்கிறது. ஸோ இதே பேஸ் வச்சு எல்லா ஃப்ளவர்ஸுமே வரைஞ்சி முடிச்சுட்டு பிளாக் கலர் அவுட்லைன் வந்து நான் கொடுத்துட்டேன். கொடுத்து முடிச்சுட்டு ஃபுல்லாத்தையுமே அழிச்சிருங்க. இந்த ட்ராயிங்க்கு வந்து நான் அக்ரலிக் மார்க்கர்ஸும் அப்புறம் ப்ரஷ் பென்ஸும் தான் நான் யூஸ் பண்ணேன். மவுண்டெயின்ஸ்க்கு, ஃப்ளவர்ஸ்க்கு வந்து நான் வந்து அக்ரலிக் மார்க்கர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஃப்ளவர் சுற்றி இருக்கிற தோட்டத்துக்கு நான் ப்ரஷ் பென்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையுமே கலர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மலைகளுக்கு கீழே, அதாவது இந்த ஃப்ளவர்ஸ்க்கு பின்னாடியுமே ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி நம்ம காட்டணும். ஸோ அதுக்காக நான் நிறைய புள்ளி புள்ளியாக வச்சு அதை சுற்றி நான் க்ரீன் கலர் வந்து நான் அடிச்சிட்டேன். க்ளவுட்ஸ் இருக்கிற மாதிரி சும்மா பிளாக் கலரில் அவுட்லைன் கொடுத்துட்டு சுற்றி வந்து ப்ளூ கலர் அடிச்சுட்டா ஸ்கை இருக்கிற மாதிரியே ஆகிடும். இந்த டெக்னிக் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நிறைய ஐடியாஸ்க்கு என்னோடய சேனல் subscribe பண்ணிக்கோங்க. பாய்.